தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பின் ஆர்ப்பாட்டம். கலைஞர் ஆட்சியிலே ஜனார்த்தனன் கமிட்டி அமைத்திருக்கின்றோம், விரைவில் அமைத்து விடுவோம் என்று 1989இல் அப்படி ஒரு குழுவை அமைத்து இந்த மக்களை ஏமாற்றிக் கொண்டிருந்தார். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த கோரிக்கை எழுச்சி வரும், அப்புறம் அப்படியே அமைதியாக சென்று கொண்டிருக்கும். இப்படி போய்கொண்டிருந்த காலகட்டத்தில் 15 ஆண்டுகளுக்கு முன்பாக, கடந்த 20 ஆண்டுகளாக தேவேந்திரகுல மக்களை எஸ்சி என்று அழைக்கக்கூடாது என்று முதல் முதலாக மாவீரர் பசுபதி பாண்டியனார் அவர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்தார்கள். இந்த கோரிக்கையை அவர் முன்வைக்கும் பொழுது, ஏன் இவர் இப்படி இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றார், நம்மளுக்கெல்லாம் சலுகை கிடைக்காது என்று அப்போதெல்லாம் பேசிய தலைவர்களாக இருக்கட்டும், அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், எல்லோரும் இன்று எப்பொழுது நம் மக்கள் தேவேந்திர வேளாளர் என்ற அரசாணையையும் பட்டியல் பிரிவிலிருந்து நாம் வெளியேறுவோம் என்று ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் எங்கள் தேவேந்திர மக்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தடவையும் இந்த கோரிக்கை சம்பந்தமாக கலைஞர் அவர்கள் எப்படி இந்த தமிழ் சமுதாயத்தை ஏமாற்றினாரோ அதே போல இந்த தேவேந்திர மக்களையும் ஏமாற்றினார். அவர் வாழ்ந்த சமுதாயத்தை இசைவேளாளர் என்று பட்டம் சூட்டிக் கொண்டார். சக்கிலியர் அமைப்பில் இருக்கிற பிரிவுகள் எல்லாம் ஒருங்கிணைத்து அருந்ததியர் என்று சூட்டிக் கொடுத்தார். கேட்காமலேயே 3% இடஒதுக்கீடையும் அள்ளி கொடுத்தார். இப்படி எல்லா சமூகத்திற்கும் வாரி வாரி வழங்கிவிட்டு இந்த தேவேந்திர சமுதாயத்தை மட்டும் இரண்டு திராவிட கட்சிகளுமே வஞ்சித்துக் கொண்டிருக்கின்றன என்பதை தேவேந்திர மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அவர்கள் செய்த வேலையை இன்று மீண்டும் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற எடப்பாடி அவர்கள் தேர்தல் வந்தவுடனே வாக்குறுதியை நிறைவேற்றுவோம் என்று. அட மானம் கெட்டவங்களா, நீங்கெல்லாம் பொய்யான வாக்குறுதியில கொடுத்து கொடுத்து என் மக்களுடைய வாக்குகளை வாங்கி நீங்கள் எல்லாம் அதிகாரத்தில் உட்கார்ந்து கொண்டு என் மக்களுக்கு இந்த கோரிக்கையை செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்? நீங்களே மாற்று சமுதாயத்தினரை தூண்டிவிட்டு மனு கொடுங்கள், எதிர்ப்பு தெரிவிங்கள், ஆர்ப்பாட்டம் பண்ணுங்கள் என்று நீங்களே தூண்டி விட்டுகிறீர்கள். தொட்டிலேயே ஆட்டிக்கிறீங்க, பிள்ளையும் கிள்ளி விட்டுக்கிறீங்க. ஏன்னா இந்த மக்கள் இழிச்சவாயர்கள், உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்கிற நம்பிக்கை, 500க்கு 1000க்கு இவங்கெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நீங்களா தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களை மாதிரி யாரு காலிலே உளுந்து இந்த சமுதாய ஆட்சி அதிகாரத்துக்கு வரல, அதிகாரத்தை அடையணும்னு துடிக்கல. இது போராடின சமுதாயம், அடக்குமுறைக்கு அஞ்சாத சமுதாயம், பல கலவரங்கள், பல துப்பாக்கி சூடுகளை சந்தித்த சமுதாயம். அமைதியான முறையிலே கோரிக்கையை முன்வைக்கின்றோம். நீங்கள் என்ன செய்தீர்கள்? இடைத்தேர்தலிலே சங்கரங்கோயிலிலே, வாசுதேவநல்லூரிலே, தென்காசியிலே கூட்டத்துக்கு போயிரும்போது என்ன சொல்றீங்க? கோரிக்கையை அறிவிப்போம், தேவேந்திர வேளாளர் அரசாணை பரிசீலனையில் உள்ளது அப்படின்னு. நான் கேட்கிறேன், நீங்க வேணா முட்டாளா இருங்க, எங்க மக்களை முட்டாளாக்காதீங்க. ஆட்சி அதிகாரத்திலே இருக்கும் பொழுது ஒரு அரசாணை ஜீவோ போட முடியாத நீங்கள் எப்படி நீங்க ஆட்சியை விட்டு இறங்குனதுக்கு அப்புறம் எங்களுடைய கோரிக்கையை நீங்க நிறைவேற்றுவீங்க? நாங்க கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க, எங்க மக்களுடைய கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. ஜீவோ 7 உட்பிரிவுகளை ஒருங்கிணைத்து தேவேந்திர வேளாளர் என்ற அரசாணை அறிவிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தயக்கம்? நீங்க தைரியமானவங்க, உங்க பின்னாடி அம்புட்டோர் இருக்காங்கன்னா, ஏ நான் அரசாணை அறிவிக்க முடியாது, நீ ஓட்டு போட்டா என்ன போடாட்டி என்னன்னு ஒரு அறிக்கை விடு, நீ சொல்லிட்டு போ, நான் அரசாணை அறிவிக்க மாட்டேன், உங்க ஓட்டு எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு போ. ஓட்டு போடுமா மட்டும் வாக்குறுதியா கொடுக்க வர, தேர்தலுக்கு தேர்தல் பொய்யான வாக்குறுதியில கொடுத்து இந்த மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்க.
இதுல புதுசா ஒரு வியாதி இப்ப அம்புட்டும் மோடி சொல்லிட்டாரு மோடி சொல்லிட்டாருன்னு. என்ன மோடி சொன்னாரு? மதுரையில தேர்தல் பரப்புரைக்கு வாராரு. அரசாணை கொடுக்கிறது தமிழ்நாடு கவர்மெண்ட், பட்டியல் வெளியேற்ற கொடுக்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட். சரி, ரைட், ஓகே. மோடி என்ன செய்றீங்க? சிஏஏ அமுல்படுத்துறீங்க, எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் 370 நீக்கிறீங்க, நினைச்சா சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ மாத்துறீங்க, முத்தலாக் சட்டத்தை கொண்டு உடனே கொண்டுட்டு அமல்படுத்துறீங்க. இவ்வளத்தையும் செய்ய முடியற நீங்க தமிழக முதல்வர் எடப்பாடியை கூப்பிட்டு, ஏப்பா அந்த மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து போராடுறாங்க, அந்த மக்கள் மிகப்பெரிய வாக்கு வங்கியாக இருக்கிறது, தேவேந்திர வேளாளர் அரசாணை நீ கொடுத்துரு, பட்டியல் வெளியேற்றத்தை நாங்க பாத்துக்கிறோம், ஏன் அவரால சொல்ல முடியல? அவரும் இந்த மக்களை ஏமாத்துறாரு. மதுரையில வந்து தேவேந்திர வேளாளர் மக்கள் என்று சொன்ன உடனே இவங்க கைதட்டுறா இளிச்சவாய். அவங்க ஓட்டு கேட்க வந்திருக்காங்க. இவங்கள கைதட்டி பின்னாடி அம்புட்டோர் இப்ப எல்லாம் ஒரு வியாதி மாதிரி பின்னாடி போய்கிட்டு இருக்கான். உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றும் பொழுது நீ கொடிபடி கோஷமோடு நாங்க சந்தோஷப்படுவோம். உங்க அந்த மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்துட்டாங்க, அதனால நம்ம மக்கள் அணிவகுத்து செய்கிறார்கள் என்றால் நாங்கள் சந்தோஷப்படுவோம். நாங்க ஆட்சிக்கு போறோம், அதிகாரத்துக்கு போறோம்னு ஓட்டு கேட்டு இந்த மக்களை ஏமாத்தல. முதல்ல மத்திய அரசுக்கு நாங்க உங்களுக்கு ஒரு யோசனை சொல்றோம். தேர்தல் நேரத்துல ஒவ்வொரு அரசியல் கட்சியும் வாக்குறுதி கொடுக்கறாங்கன்னா அந்த வாக்குறுதிய அவங்க ஆட்சிக்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு 80% கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்றால் பொய்யான வாக்குறுதி கொடுத்து இந்த மக்களை சீட்டிங் பண்ணியதற்காக வழக்கு தொடுத்து சிறையில் அடைப்போம் என்ற ஒரு சட்டம் போடுங்க. நீங்க போட முடியுமா உங்களால? ஏன்னா அம்புட்டோரு நீங்க ஃபுல்லா சீட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பொய் சொல்றீங்க, பொய்யான வாக்குறுதி கொடுக்குறீங்க, அதை செய்யறோம் இதை செய்யறோம்னு தேர்தல் நேரத்தில் இந்த மக்களை ஏமாத்துறீங்க. இதே மிகப்பெரிய குற்றம் அல்லவா? அப்படி ஒரு சட்டத்தை உங்களால் கொண்டு வர முடியுமா? எங்க மக்களை நீங்க ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. இவனை முட்டா பையனும் பின்னாடி கொடி பிடிச்சிட்டு ஓட்டு போட்டுட்டு 500க்கு 1000க்கும் போய் போய் அரசியல் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஆனா மானம் கெட்டவங்களா? அந்த என் மக்களை தான் கேட்கிறேன். திராவிட கட்சியில உங்களுக்கு எவனுக்காச்சும் ஒரு மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர் போஸ்டிங் இருக்காடா? நீங்களாம் பேசுறீங்களா? என் சமுதாய மக்களை, என் சமுதாயம் பணி செய்யற மக்களை இந்த கட்சியில திராவிட கட்சியில இருந்துகிட்டு எவனாச்சும் நீ குறைச்சு பேசுறேன்னு வச்சுக்கோ, நாங்க ஏதோ சும்மா இங்க வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. ஒரு இதுக்குமே மயிர புடுங்க இல்ல நீ அங்க இருக்கிற. ஏண்டா இம்மானுவேல் குருபூஜைக்கு வர்றதுக்கு ஒருத்தனுக்கு துப்பு இல்ல? நீங்களா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஒரே ஒரு விஷயத்தை நான் தெள்ள தெளிவா சொல்லிக் கொள்றோம். எத்தனையோ அடக்குமுறைகளை இந்த சமுதாயம் எதிர்கொண்டுள்ளது. நான் மதுரையில் சொன்னது போல சென்ற ஆண்டு மதுரையிலே ஒத்தக்கடை ஆர்ப்பாட்டத்தில் நான் சொன்னேன், என் சமூக அமைப்புகள் சமூகம் எல்லாம் போராடி கொண்டிருக்கின்றது, இந்த அரசு செவிசாய்க்கவில்லை. மீண்டும் தென் தமிழகம் ஒரு மாத காலத்திற்கு ஸ்தம்பிக்கும் அளவுக்கு போராட்டத்தை இந்த மாநில அரசு தான் தூண்டி விடுகிறது. போராடிக்கிட்டு இருக்கோம். எங்க புதிய தமிழகம் போராடுது, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் போராடுது, ஏனைய அமைப்புகள் சமூக அமைப்புகள் போராடுது. தேவேந்திர வேளாளர் கூட்டமைப்பு சார்பாகவும் நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இது எங்க மாவீரர் பசுபதி பாண்டியனாருடைய கனவு லட்சியம். இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்காக வேண்டிய தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டார். கொஞ்சம் கூட செய்ய மாட்டேங்கிறீங்க. ஆனால் என் மக்கள் அதிவிரைவில் எல்லாரும் ஒன்று கூடுவா, தென் தமிழகம் ஸ்தம்பிக்கும். அந்த நிலைமையை நீங்க உருவாக்குறதுக்கு முன்னாடி குறைந்தபட்சம் நாங்கள் சொல்வதை போல தேவேந்திர வேளாளர் என்ற அரசாணையாவது நீங்கள் அறிவித்து விடுங்க. பட்டியல் வெளியேற்ற சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை நாங்க பாத்துக்கிறோம். எந்த சமூகத்திற்காகவது நீங்கள் போராடித்தான் கொடுத்தீர்களா? தமிழகத்திலே இரண்டு சமுதாயத்திற்கு மட்டும்தான் இந்த அரசுகள் எல்லாம் வஞ்சனையோடு கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றது. ஒன்னு தெற்கே தேவேந்திர, வடக்கே வன்னியர். வன்னியர் 20 பேரை பலி கொடுத்து வட மாவட்ட ஸ்தம்பிக்க வச்சுதான் எம்ஜிஆர் காலத்துல 20% இடஒதுக்கீடு வாங்கினாங்க. அதே மாதிரி ஒரு நிலைமைக்கு தான் இந்த மக்களை நீங்க தள்ளி கொண்டிருக்கீங்க. எடப்பாடி அரசு, வரும் தேர்தலிலே நீங்க சும்மா இந்த சீட்டிங் பண்ற மாதிரி தேவேந்திர வேளாளர் என்ற அரசாணை நாங்க அறிவிப்போம்னா நீங்க சொல்லி ஓட்டு கேட்க வராதீங்க. நீங்க செஞ்ச நற்பணிகளை கேளுங்க, உங்களுடைய தனிப்பட்ட இதில கேளுங்க. எங்க மக்களுக்கு பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வந்தால் நாங்குநேரியிலே கருப்பு கொடி போராட்டம் எப்படி வெற்றி பெற்றதோ அதே போல ஒட்டுமொத்த அமைப்புகளும் சரி மக்களும் சரி யாரும் உள்ளேக்கே வரக்கூடாது என்று கருப்பு கொடி ஏந்தி கருப்பு சட்டை அணிந்து அவர்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்வார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
எப்ப பார்த்தாலும் தேர்தல் கேக்குறான். ஒரு திருடன் திருடிட்டானா அவனை அடிச்ச கைய கால கொடிச்சு வழக்க போட்டு ஜெயில போடுறோம். இந்த நாட்டுல, ஜனநாயக நாட்டுல கோடி கோடியா கொள்ளையடிச்சுட்டு அம்புட்டு இருந்தா ஆடிக்காரனையும் பெஞ்சுக்காரனையும் வந்துகிட்டு இருக்கான். இதெல்லாம் இந்த மக்கள் கேட்கறதுக்கு இங்க நாதி இல்ல. கேட்டா இது ஜனநாயக நாடு. இந்த தடவை வருவா, ஒரு நற்பணியுமே செய்ய மாட்டான். அடுத்த 5 வருஷம் வருவா, திரும்ப ஓட்டு கேட்பான். அவனுக்கு தான் இந்த மக்கள் ஓட்டு போட்டு முட்டாளா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். என் இனமான தேவேந்திர சொந்தங்களே, நீங்கள் எல்லாம் சிந்தியுங்கள். நம்ம கேட்பது எம்எல்ஏ கூட எம்பி கூட என்றல்ல, தேவேந்திர வேளாளர் என்ற அரசாணை கேட்கிறோம். அந்த அரசாணையை நிறைவேற்ற நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து வரும் தேர்தலிலே ஆளும் அரசுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்று தமிழ்நாடு தேவேந்திர வேளாளர் கூட்டமைப்பின் சார்பாகவும் தேவேந்திர மக்களின் சார்பாகவும் கேட்டுக்கொண்டு நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு, அரசாணையை நிறைவேற்றிடு, வெளியேற்றிடு, வெளியேற்றிடு, பட்டியலில் இருந்து வெளியேற்றிடு. எடப்பாடி அரசு, எடப்பாடி அரசு, அரசாணை அறிவித்திடு. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, தேவேந்திர மக்களை ஏமாற்றாதே. அறிவித்திடு, அறிவித்திடு, தேவேந்திர வேளாளர் என்று அரசாணை அறிவித்திடு. வாழ்க வாழ்க வாழ்கவே, பசுமையார் புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, பசுமையார் புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, இம்மானுவேல் அரசர் புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, சுந்தரலிங்கனார் புகழ் வாழ்கவே.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் கண்டன ஏற்ற எழுச்சி உரை ஜெய்கணேஷ் அவர்களே, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் ஈ.க. பாலுசாமி அவர்களே மற்றும் நகர செயலாளர் அண்ணன் முருகன் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கிற தமிழ்நாடு தேவேந்திர கூட்டமைப்பின் சார்பாக நன்றி, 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 நன்றி. எங்களுக்கு வாய்ப்பளித்த காவல்துறை அதிகாரிகள் அவர்களுக்கும் நன்றி.
அன்பிற்கினிய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய கூட்டமைப்பின் இளைஞர் சமுதாயமே, இந்த கண்டன குடும்பன், பல்லாடி, காலாடி, கடையர், தேவேந்திர குலத்தான், பள்ளன், பாதிரியான் ஆகிய 7 உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து தேவேந்திரகுல வேளாளர் என அரசாணை அறிவிக்க கோரி இங்கே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதியும் பாதுகாப்பும் வழங்கிய நகர காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்களுக்கும் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நன்றியையும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு சார்பாக எங்கள் மக்களினுடைய நீண்டகால கோரிக்கையான பட்டியல் பிரிவிலிருந்து எங்களை நீக்கி 10% இடஒதுக்கீடு கேட்டும் 7 உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து தேவேந்திரகுல வேளாளர் என்ற அரசாணை அறிவிக்க கோரியும் மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி பழனியிலே இன்று நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை குறைந்தபட்சம் வரும் சட்டமன்ற தேர்தலுக்குள்ளே எங்களை பட்டியலிலிருந்து வெளியேற்றுவதற்கு காலதாமதம் ஆனாலும் 7 உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து தேவேந்திரகுல வேளாளர் என்ற அரசாணையை உடனே இந்த எடப்பாடி அரசு அறிவிக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பின் மாநில அமைப்பு செயலாளர் ஜெய்கணேஷ். தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டத்தினுடைய தலைநகரங்களில் 23ஆம் தேதி 10 மணிக்கு என்று தலைமை அறிவித்தது. அதன் பிரகாரம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நேற்றைக்கு புதுக்கோட்டையிலே எங்க மாநில தலைவர் அவர்கள் தலைமையிலே ஆர்ப்பாட்டம் நடைபெறும் பொழுது காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டு அங்க ஒரு 500 பேரோட கைதாகி நேற்றுக்கு தான் அவங்க சாயங்காலம் தான் அவங்கள விடுதலை பண்ணாங்க. மற்றபடி எல்லா மாவட்டங்களையும் இந்த காலை 10 மணிக்கு ஆர்ப்பாட்டம்.